Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதம் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் உங்களுடைய குணாதிசயங்கள் மற்றும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம், அதிர்ஷ்டமான காலம் எது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இது உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு மட்டுமே உரியது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கும் இதுக்கும் பெருசாக சம்மந்தம் இருக்காது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் செட் ஆகும். ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள். நீங்கள் பிறந்த உடனே அப்பாவுக்கு ஆகாது. இது ரெண்டுமே உண்மை. அதாவது ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்களா, உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் போதும், உனக்கு ஊர் ஓரமாக ஒரு கழனி இருந்தால் போதும், ஊர் ஓரமாக ஒரு நிலம் இருந்தால் போதும்னுவாங்க. அவ்வளோதான். அவன் பிறந்து அவன் வளர்ந்து அவன் உழைச்சி கடுமையாக உழைச்சி சம்பாரித்து உன்னை காப்பாற்றிடுவான் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். அது அந்தளவுக்கு உங்களுடைய உழைப்பு தான் பேசப்படும். உழைப்பு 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 பொறுத்த வரைக்கும் உத்திரா நட்சத்திரம் பக்காவாக வேலை செய்யும். ஆனால் எல்லாமே மேக்ஸிமம் இளம் வயசில் பெரிய கஷ்ட நஷ்டங்களை பார்க்கக்கூடிய எல்லா விதம் எல்லாமே முப்பது வயசுக்குள்ளே பார்த்துருவீங்க. ஓகேங்களா? முப்பது வயசுக்குள்ளே வந்து எல்லா விதமான கஷ்டத்தையும் நீங்கள் பார்த்துருவீங்க. அதுக்கப்புறமும் வளர்றதுன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியாது. முக்கியமாக அப்பாவோட அப்பாவோட பெருசாக வந்து செட் ஆகாது, ஒத்து போகாது. அப்பாவும் நல்லவர் தான், நீங்களும் நல்லவங்க தான். ஆனால் வந்து நீங்கள் என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுக்கு முதல்ல முட்டுக்கட்டை போடுறது உங்கள் அப்பாவாக தான் இருக்கும். இல்லைன்னா அப்பா உங்களோட நல்லா செட் ஆச்சு அப்படின்னா அவர் இருக்க மாட்டார். சிறு வயசுலேயே நீங்கள் இல்லாமல் இருக்கிற பார்ப்பீங்க. ஏன்னா அப்பா அங்கே மொத்தத்தில் அப்பா அப்பா வழியில் ஏதோ ஒரு மன மன வருத்தன்றது நிச்சயமாக உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அது உத்திராட நட்சத்திரங்களோட விதி, அது நட்சத்திரத்தோட இது அந்த மாதிரி. ஸோ யாருமே பார்க்காம உங்களுடைய உழைப்பை மட்டுமே பார்த்து உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் என்னன்றதை தெரிஞ்சு அதை உழைச்சி நீங்கள் முன்னேறது மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். உங்களை ரெண்டு விஷயந்தான் காப்பாற்றும். நல்லா சொல்கிறேன். உங்கள் உங்கள் வீட்டில் யாரும் உங்களை ஒத்துக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பெருசாக வந்து ஒத்து போகாது. அதே நேரத்தில் சண்டை சச்சரவும் போடாதீங்க. என்னென்னா என்னன்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடலை உடம்பை கெடுக்காதீங்க. உத்திராட நட்சத்திரத்துக்கு நல்ல வாட்ட சாட்டமான உடம்பு இருக்கும். நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் தாங்கும். எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டான் கொய்யால அப்படின்ற மாதிரி நீங்கள் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் அது உங்களை போட்டு தள்ளிடும். உடம்பு போச்சுன்னா மொத்தமும் போச்சு. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் பணத்தை சேர்க்க முடியுமோ, அதாவது உழைச்சி கடுமையாக உழைப்பு உழைச்சி எந்த அளவுக்கு பணத்தை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா, மறக்கலைன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க, மறந்துட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இளம் வயசில் பெருசாக உத்திராட நட்சத்திரக்காரங்க உழைக்க முடியாது. முப்பது வயசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உழைக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மே ஏற்படுத்தி கொடுக்காது இறை. அதாவது பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஆனால் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும்போது உங்களுக்கான அந்த வழி கிடைக்காது. முப்பது வயசுக்குள்ளே, முப்பது வயசுக்கு மேலே தான் அந்த வழின்றது கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் அப்பா வந்து நிறைய பேர் நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்க அப்பா வந்து மேஷ ராசியாக இருக்கும், இல்லை கடக ராசியாக இருக்கும், சிம்ம ராசியாக இருக்கும். இந்த மூணு ராசிக்குள்ளே தான் மாட்டுவீங்க. அப்படி மிஞ்சி போனால் கும்பமாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த நாலு ராசிக்குள்ளே தான் உத்திராட நட்சத்திரம் முக்கால்வாசி உங்கள் அப்பா அம்மா இப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ பெருசாக அவங்களோட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணாதீங்க. என்னென்னா என்னன்ற அளவுக்கு இருங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து உங்களுடைய உழைப்பு, உடம்பு நல்லா வச்சுக்கணும், பணம் நல்லா சம்பாதிக்கணும், இதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பெரிய அளவில் உங்களால் வர முடியும். அதே மாதிரி நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே தான் அந்த உழைக்கிறதுக்கான வழின்றது கிடைக்கும். முக்கியமாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வர அந்த ஏழரை சனி முடிஞ்ச அப்புறமா தான் கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து கெட்டியாக எப்போ கிடைக்குதோ கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த வழியின் மேக்ஸிமம் வந்து வேலையை விட தொழில் தான் உங்களுக்கு செட் ஆகும். நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்க வந்து வேலை செய்ய மாட்டீங்க, தொழில் தான் செய்வீங்க. இல்லை அது எந்த விதமான தொழிலாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் வேலையை பொறுத்த வரைக்கும் செய்கிறீங்க அப்படின்னா அது ஃபீல்டு ஒர்க்காக இருக்கும். ஒரே இடத்துல உட்காந்து நைன் டு சிக்ஸ் வேலை வேலை செய்கிற மாதிரி மேக்ஸிமம் வராது. ஃபீல்டு ஒர்க்காக இருக்கும், ரொம்ப ஊரை சுற்றி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எனர்ஜியை ரொம்ப வீணடிக்கக்கூடாதுன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எப்படி வீணடித்தாலும் தப்பு தான். உடம்பை முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரங்க பெரிய அளவில் வர முடியும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. விருப்ப திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து இளம் வயசுலேயே செவ்வாய் தசை வந்துடும். அதாவது பருவ வயசில் செவ்வாய் தசை வரும் டீனேஜில். அப்படின்றதுனால நிறைய உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து கரெக்டாக திருமணத்தை வந்து அவங்களே சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வீட்டோடையும் பெருசாக ஒத்து போகாது அப்படின்றதுனால அவங்க திருமணத்தை வந்து அவங்களே யாருன்றதை அவங்களே பார்த்து தேர்ந்தெடுத்துப்பாங்க அப்படின்றது தான் உண்மை. அது நல்லதாகவும் இருக்கும், மேக்ஸிமம் நல்லதாகவும் இருக்கும். அதுலேயும் ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த ஐந்து ராசியை மட்டும் தொற்றாதீங்க. மிச்சம் இருக்கிற ராசியில் பாருங்கள். மிதுனம் நல்லா ஒத்து போகும், மிதுனம் நல்லா ஒத்து போகும், கன்னி நல்லா ஒத்து போகும், துலாம் நல்லா ஒத்து போகும், மீனம் நல்லா ஒத்து போகும். ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. மேக்ஸிமம் மேஷ ராசிக்கிட்ட போய் சிக்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையும் லேட்டாக தான் அமையும், முப்பது வயசுக்கு மேலே தான் அமையுன்றதுனால திருமணமும் முப்பது வயசுக்கு மேலே தான் நிறைய பேருக்கு அமையும். உத்திராட நட்சத்திரம்னு வந்துட்டாவே இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசுலக்குள்ளெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே திருமணம் பண்ணிங்கன்னா அது இரண்டாம் திருமணத்துக்கு வழிவகுக்கும்.
இதே பண்ணுறதே இருபத்தெட்டுக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அது திருமணம் முதல் திரு ஒரே திருமணமாக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கையும் நல்லாக இருக்கும், நன்றாக இருக்கும். மேக்ஸிமம் உத்திர நட்சத்திரம் இருபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, முப்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விதியே அப்படி தான். திருமணம் லேட்டாக தான் நடக்கும், ஆனால் நன்றாக இருக்கும். ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்து தெரு தெருவாக சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு மிகப்பெரிய இடத்துல ஒரு ஒரு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய கோடீஸ்வரங்களாக ஆனவங்க, பல கோடிகள் வச்சு முந்நூறு கோடி ஆயிரம் கோடின்னு வச்சுருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் திரு திருவோண நட்சத்திரமாக இருக்கும், இல்லை உத்திராட நட்சத்திரமாக இருக்கும். புரியுதுங்களா? உத்திராடம் திருவோணம் இந்த ரெண்டுமே பக்கத்து பக்கத்து நட்சத்திரம். ஸோ உத்திராட நட்சத்திரக்காரங்களும் வந்து நிறைய பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்தளவுக்கு கடுமையாக உழைப்பாங்க. அவங்க டிஸ்டர்பன்ஸே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடு, வீட்டில் இருக்கவங்க, இந்த மாதிரி தான் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவங்க வந்து உங்களுடைய எண்ணங்களே வந்து ஹை லெவலில் இருக்கும். என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் நல்லவங்க அவங்க கெட்டவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். பெருசாக பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு இருக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சிம்பிளாக இருந்தால் போதும்ன்றது தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த ஒரு கிராஷ் தான் வந்து பிரச்சனை, வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து ஏதாவது ஒரு சித்தர் வழிபாட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து அவங்க அந்த சித்தர்கிட்டயே உங்கள் வாழ்க்கையை விட்டுருங்க, அவங்களே பார்த்துப்பாங்க. பெரிய அளவில் உங்களால் வர முடியும். சரிங்களா? உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடச்சி முக்தி வரைக்கும் கொண்டு போகும் அந்த சித்தர் வழிபாடுன்றது. உத்திராட நட்சத்திரத்துக்கு இந்த சித்தர் வழிபாடு தான் பண்ணணும், அந்த சித்தர் வழிபாடு தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எந்த சித்தர் பிடிக்குமோ, எந்த சித்தர்கிட்ட உங்கள் மனசானது ஒடுங்குதோ அந்த சித்தரை வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க. முக்கியமாக அமாவாசை பௌர்ணமியில் தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும்போது நிச்சயமாக பெரிய ஆளாக வர முடியும். உத் நீங்கள் சென்னை சென்னையை சுற்றி இருக்கிறீங்கன்னா பட்டினத்தார் ஜீவசமாதியும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா பூந்தமல்லி அப்படின்னா பைரவ சித்தர் ஜீவசமாதி, கிண்டிலன்னா தாடிக்கார சுவாமிகள், இந்த மாதிரிலாம் நிறைய பவர்ஃபுல்லான ஜீவசமாதிகள் இருக்குது. நிறைய ஜீவசமாதிகள். உங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா சித்தர்கள் டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா கூகுளில் போயிட்டு ஜீவசமாதி நியர் மீ அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் என்னென்ன இருக்குன்றது தெரிய வரும். தொடர்ந்து ஒரு ஒரே ஒரு சித்தரை தொடர்ந்து எடுத்து அந்த சித்தர்கிட்டே உங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டு தொடர்ந்து வழிபட்டு வரீங்க, வார வாரம் வழிபட்டு வரீங்க, இல்லை அமாவாசை பௌர்ணமியில் போய் வழிபட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்கள் உங்கள் மனோரதங்கள் எல்லாமே பூர்த்தி அடைஞ்சு ஒரு முக்தி வரைக்கும் கொண்டு போகும். உங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அது எல்லாமே வேக வேகமாக நல்ல விஷயங்கள்லாம் ஈர்த்து கொடுக்கும். சரிங்களா? உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பெரிய அளவில் வர்றதற்கான எல்லா முயற்சியுமே வந்து நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆரம்பத்தில் எடுக்கிறத விட அந்த முப்பது வயசுக்கு மேலே நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் தான் வேக வேக வேகமாக வெற்றி அடையும் அப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த டைமில் தான் பிரபஞ்சம் கொடுக்கும். முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் என்ன முட்டினாலும் பிரபஞ்சம் கொடுக்காது. முப்பது வயசுக்கு மேலே பிரபஞ்சம் கொடுக்கும்போது நீங்களும் அதை அக்செப்ட் பண்ணுற தன்மையில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த சக்ஸஸ்ன்றது கிடைக்கும். நான் எதிர்பார்க்கும்போது அது கிடைக்கல, அது எதிர்பார்க்கும்போது நான் போக முடியுமா அப்படின்னு ஈகோவுக்கு போயிட்டிங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. ஸோ முப்பது வயசுக்கு மேலே பிரபஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நிலை ஒத்துழைக்கணும். அது வரைக்கும் உடம்பை பத்திரமா பவர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது அப்படின்றது தான் உங்களுடைய பொறுப்பு, சரிங்களா? சில பேர் வந்து காமத்துக்கு அடிமையாகி சக்தியெல்லாம் வீணடிப்பீங்க, அதுவுமே தப்பு. ஒன்று மொத்தமாக போயிடும், மொத்தமாக முடிஞ்சிடும். சில பேர் ஊரை சுற்றியே எனர்ஜி லாஸ் ஆகும். சில பேருக்கு வந்து யோசிச்சு யோசிச்சே டயர்டாகி உடம்பு லாஸ் ஆகும், உயிராற்றல் லாஸ்ட்டாக லாஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால உங்களுடைய உடம்பை பத்திரமா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முப்பது வயசுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் மேலே வர முடியும். வாழ்த்துக்கள்.